ஹாய் மக்களே, இது வந்து இன்றைக்கி நம்ம என்ன விலாக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிம்பிளான சித்திரக்கனி விலாக் தான் பார்க்க போகிறோம். சித்திரக்கனி எல்லார் வீட்லேயும் சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. எங்கள் வீட்லேயும் நல்லபடியாக போச்சு. ஸோ இந்த நியூ இயர் வந்துட்டு எல்லாத்துக்குமே ப்ளசண்ட்டாகவும் ஹாப்பியாகவும் இருக்கணும்னு நினைக்கிறேன். இது என்னடா பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த சித்திரக்கனிக்கு ஒரு மஞ்சள் கலரில் ஒரு பூ வைப்போம்ல, சித்திரை பூ அப்படி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க. அந்த பூ ஒரு மரத்தில் இருந்ததுங்க. அதை போய் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு தான். கடையில் கேட்டால் ஒரு சின்ன கொத்து வச்சுருக்காங்க, அது 50 ரூபா சொல்கிறாங்க. சரி, நமக்கு தான் வீட்டுக்கு பக்கத்துலேயே கிடச்சிருக்கே, அதை ஏன் விடணும், அதையே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்க போனோம், எடுக்க போனோம். ஸோ அதுதான் பார்த்துட்ருக்கீங்க. அதை எடுக்கிறக்குள்ளே ஒரு பஞ்சாயத்து ஆயிடுச்சு. அந்த மரம் அந்த வீட்டுக்கே சொந்தம் இல்லை, அந்த வீட்டுக்கு வெளியே காம்பவுண்டுக்கு வெளியெல்லாம் இருக்குது, ரோட்டு மேலே இருக்குது.
நான் தெரியுதுண்ணா.
அதுக்கே என்னமோ அவங்க வீட்டு மரத்தை வந்துட்டு எடுக்கிற மாதிரி. அதை எடுத்துகிட்டு அப்படியே போய் பழம்லாம் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு பூ மார்க்கெட் போனோம். பூ மார்க்கெட்டில் எப்பவும் போல் கூட்டம் ஜெகஜோதியாக இருந்தது. அதே மாதிரி பழத்தோட ரேட்டும் ரொம்ப கம்மியாலாம் இல்லைங்க, எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தான் இருந்தது. உங்கள் ஊரில் எவ்வளோக்கு விற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பூ மார்க்கெட்டில் பழம் வாங்க போனோம். அப்படியே பழத்தையும் வாங்கிட்டு பூவும் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லி பூக்கடைக்கு போனோம். பூ, சாமி பூ, சிவந்தி பூவே வந்துட்டு கால் கிலோவே 100 ரூபாய்க்கு மேலே சொன்னாங்க. ஸோ அதையும் வாங்கிட்டு அப்படியே ஒரு வாக் இதுக்கான கூட ஸோ இன்னும் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தோம்.
ஹாய்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த பூ மார்க்கெட்லேருந்து வந்த வீடியோ தான்.
தமிழ் நியூ இயர்க்கு வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணலான்ட்டு ஒரு பிளான்.
விகானா அதையே வந்துட்டு அங்கே வேணும் இது வேணும்னு கேட்டிருந்தா.
ஸோ நாங்கள் வந்துட்டு அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அப்படியே வாங்களேன், அப்படியே பாருங்களேன், மணி 1 ஆக போகுதுங்க. ஆல்ரெடி தமிழ் நியூ இயர் வந்துருச்சு. ஹாப்பி தமிழ் நியூ இயருக்கு உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை மணிக்கு எல்லாமே எடுத்து வச்சிங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். எடுத்து வைப்பீங்களாங்கிறதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். சில ஊரில் இதெல்லாம் பண்ணுறது இல்லை. ஸோ நம்ம கோயம்புத்தூரில் நாங்கள் பண்ணுறோம், நிறைய பேர் பண்ணுறாங்க. இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிடுவோம்ல, நிறைய ஊரில் பண்ணுறது இல்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ அது எந்தெந்த ஊருன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? உங்கள் ஊரில் பண்ணல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. வாங்க உள்ள போகலாம்.
ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு திரும்ப எல்லாமே எடுத்து வைக்கணும்ல. மணி வேறு ஆல்ரெடி 1 ஆயிடுச்சு. ஸோ ஒரு மணிக்கு மேலே எல்லாமே எடுத்து வைக்காமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அது ஏன் கேட்குறீங்க, மாற்றி மாற்றி டேபிளை மாற்றி சேரை மாற்றி என்னடா பண்ணுறது, கரெக்டாக வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருந்தோம். முடியல, மணி 1:30 ஆயிடுச்சு தூங்குறதுக்கு. காலையில் வேறு நேரத்தில் எந்திரிக்கணும். இன்றைக்கி வந்து சித்திரக்கனி மட்டும் இல்லை, தம்பிக்கும் கூழ் ஊட்டலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்ததா, அதுவும் போயிட்டு இருந்தது.
வாழ்த்துக்களுங்க. என்னங்க?
ஸோ அதனால் அதை ரெண்டுமே மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருந்தோம்.
ஹாப்பி தமிழ் புத்தாண்டுங்க.
நன்றிங்க.
ம்.
உங்களுக்குங்க, எல்லாத்துக்குங்க தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சரிங்க. ம். சரிங்க.
எங்கேயோ போச்சு. இங்க இருக்குதா?
பலாப்பழம் மட்டும் நல்லா பெருசாக வாங்கி.
இந்த சைடு வச்சிருக்கீங்களா? முக்கணி.
மெயினாக மா பலா வாழை தான் வைப்பாங்க. மெயினாக அது மூணு இருக்கணும். எல்லா பழமும் வைப்பாங்க, அது மூணு இருக்கணும். விகானா தூங்கிட்டா, தம்பி மட்டும் தான் முழிச்சிருக்கான். காலையில் எழுந்திரிச்சு அவள் பார்க்கும்போது சர்ப்ரைஸாக இருக்கும். இப்போ எனக்காகவாப்பா வச்சிருக்க அப்படின்னு கேட்டு எழுந்திருப்பான். வெத்தலை எங்கே வச்சேன்?
ஃப்ரிட்ஜில் இருக்குங்க. மேலே பேப்பரில் சுற்றி இருக்கும்.
சரி இருங்க, எங்கள் ஃபைனல் இதை வந்து உங்களுக்கு காமிக்கிறோம். அது ஃபைனலாங்க எங்கள் சித்திரக்கனிக்கு வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கனி வச்சிட்டோம். இது எங்கள் சாமி வேறு. நாளைக்கு காலையில் இது வேறு மாதிரி இருக்கும். ஸோ அப்போ பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் காமிங்க, நீங்கள் தான் எல்லோரும் பார்க்குறீங்க, பார்த்துக்கோங்க. இந்த வருஷம் எல்லாத்துக்குமே வந்துட்டு சிறப்பாக அமையட்டும். எல்லாருமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் இந்த வருஷம் எல்லாத்துக்குமே நல்லதாக போட்டுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் தான் பார்க்குறீங்க, எல்லோரும் பார்த்துக்கோங்க. காலையில் நாங்கள் பார்த்துட்டு விகானோட ரியாக்ஷன் வந்துட்டு கேப்சர் பண்ணுறோம். பார்த்துருப்பீங்க, கனி வச்சிட்டோம். ஸோ எங்கள் கனி வச்சிட்டோம். நீங்கள் தான் ஃபஸ்ட் பார்த்துருக்கீங்க எல்லோரும். So happy happy Tamil new year. So எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமாக இருங்க. இந்த வருஷம் நீங்கள் என்னென்ன நினச்சிருக்கீங்களோ அது எல்லாமே நடக்கட்டும். All the best.
Hi மக்களே, குட் மார்னிங். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பார்த்தீங்க அப்படின்னா சொன்ன மாதிரி நேற்று நைட்டு வந்துட்டு கனி வச்சாச்சு. இன்னைக்கு வந்துட்டு தமிழ் புத்தாண்டு ப்ளஸ் தம்பிக்கு வந்துட்டு கூழ் ஊட்ட போகிறோம். ரெண்டுமே வந்துட்டு இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ எங்கள் வீட்டம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா தம்பிக்கு வந்து கூழ் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன பண்ணுறாங்கன்னா
ஸோ வாங்க போய் பார்க்கலாம். நைட்டி போடுறது என்னடி?
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நேற்று வந்து கனி வச்சிருந்தோம். ஸோ எல்லாரும் நைட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இனி விகானா வந்து எழுப்பி கூட்டிகிட்டு வந்து காமிக்கணும். ஸோ வாங்க போய் விகானா எழுப்புவோம்.
வெகுமா வெகுமா வெகு குஞ்சு டேய் எப்படி நல்லா தூங்கிட்டு இருக்கா பாத்தீங்களா? இங்க பாரு, குட் மார்னிங் சொல்ல, குட் மார்னிங் சொல்லு. ம், இங்க பாரு, இங்க பாரு, என்ன வச்சிருக்கோம் பாரு. இந்தாண்ணா இல்லைன்னா என்ன வச்சிருக்கோம்னு பாரு. இருக்குமா? இங்க பாரு, என்ன வச்சிருக்கோம் பாரு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, கீழே பாரு, தனி பாரு. பாத்தியா? ம், பாத்தியா? தம்பி வேற அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. கனி பார்த்தாச்சு. ஸோ அடுத்தது குளிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களை மீட் பண்றேன். இங்கே விகானா ரெடி, ஜூனியர் சார் ரெடி, தூங்கிட்டாரு. எல்லாம் ரெடி ஆயாச்சு. அடுத்து கோயிலுக்கு கிளம்ப வேண்டியதுதான். வீடியோ ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வா. எங்க
ஓகே.
வீட்டம்மா வந்துட்டு சாமி கும்பிட போகிறாங்க. மணி 10 ஆயிடுச்சுங்க. சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
என்னடா பண்ணிகிட்ருக்கான்னு பார்க்குறீங்களா? நம்ம மேடம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
10:30 மணி வரைக்கும் தான் நல்ல நேரம்.
இவங்களை ரெடி பண்ணிட்டோன்னா எல்லா வேலையும் மொத்தமாக முடிஞ்சிடும்.
இரு இரு, நீ சாமி கும்பிடு, அப்பா இது பண்ணுறேன்.
ஸோ அதுக்குள்ளே ஒரு ஆர்ப்பாட்டமே பண்ணிடுவாங்க. இந்த ட்ரெஸ் போடணும், அந்த ட்ரெஸ் போடணும், அது இதுன்ட்டு மேக்கப் பண்ணணுன்ட்டு.
என்ன வேண்டிக்குவப்பா?
அம்மா நேற்று ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க பாப்பாக்கும் தம்பிக்கும்.
தெரியாதான்.
ஸோ அதை போட்டு தான் ரெடி ஆகிட்டு இருக்காங்க மேடம். கொஞ்சம் நஞ்சம் சேட்டையாக என்னென்ன சேட்டை பண்ணுமோ எல்லாமே பண்ணிடுவாங்க.
நீங்களும் எல்லோரும் வேண்டிக்கோங்க, சாமி கும்பிட்டுக்கோங்க. புத்தாண்டு உங்கள் எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கட்டும்.
ட்ரெஸ் போட்டு முடிக்கிறதுக்குள்ளே தலையை சீவறக்குள்ளே தலை ஒரு பக்கம் நிற்கவே நிற்காது.
Many more many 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 happy new year. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இங்கே அங்கேன்னு மாறி மாறி ஆடிட்டு தான் இருக்கும்.
வெளி புத்தாண்டு வாழ்வாத்துக்கள்.
ஒரு வழியாக தலை குளிக்க வச்சு ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டாச்சு.
ஹாப்பி தமிழ் நியூ இயர்மா. இந்தாங்க எங்கள் அம்மா பார்த்துக்கோங்க.
பொண்ணுங்களை தலை குளிக்க வைக்கிறதாங்க ரொம்ப கஷ்டமான வேலை.
ஓ,
இருக்கிறாங்க.
ஐயோ, மறுபடியும் காய வைக்கிறதுக்குள்ளே குளிக்க வச்சிருவா நம்மளை.
எங்கள் அம்மா இன்னைக்கு வீடியோக்கு நிற்கும், ஏன்னா நல்லா ரெடியாக இருக்குல்ல.
தீபாவளிக்கு எடுக்கணும்ல,
உங்களுக்கு இந்த அனுபவம் இருக்குன்னா
இது
அந்த வீட்டுல இருக்கும்போது ஒரு டைம் எடுத்து கட்டாம வச்சிருக்கீங்கல்ல.
கமெண்ட். மெயினாக அப்பாவுக்கு இந்த அனுபவம் இருக்கும். பார்க்குறத பாருங்க,
பூவுக்கு தேங்காய் வாங்கலை,
வாள் சரியான வாள்.
தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு பூவு சாமிக்கு அர்ச்சனை கொடுத்துட்டு சாமி கிட்ட பிரசாதத்தை கொடுத்து வச்சுதான் வாங்கி கொடுக்கணும்.
கொஞ்சம் விட்டால் நம்மளை வாய்ஸ் ஓவர் கொடுக்க விடாமல் அவளே கத்த போயிடுவாள்.
தேங்காய் மட்டும் வாங்கணும்.
உங்கள் வீட்டு சுட்டீஸும் இப்படி தானான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நீங்கள் எல்லோரும் புது ட்ரெஸ் எடுத்து சந்தோஷமாக கொண்டாடிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ குழந்தைங்க இருக்கிற வீட்டில் குழந்தைகளுக்கு தான் மோஸ்ட்லி அவங்களுக்கு ட்ரெஸ் போட்டு அழகு பார்க்குறது எல்லாமே இதாக இருக்கும்.
இப்படி அப்படி தேங்காய் வாங்கிட்டு தான் நம்ம ஏரியா. கடைக்கு வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டுருக்கேன்.
நமக்கு அப்படியே சிம்பிளாக ஸ்மூத்தாக ஒரு சித்திரக்கனி.
தேங்காய் வாங்க முட்டேன், வாங்கிட்டு வாங்க ஆர்டர் போட்டாங்க.
சாமி கும்பிட்டோமா, சாப்பிட்டோமா, தூங்கினோமா, நமக்கு அவ்வளோதாங்க. குழந்தைகளுக்கு தான் புது புது ஃபெஸ்டிவல் வந்தால் ஒரே ஜாலி, ட்ரெஸ் எடுத்து தருவாங்க.
தமிழ் நியூ இயர்க்கு நம்ம ஏரியாவில் கோலமே கம்மி தான்.
அது
இதே இங்கிலீஷ் நியூ இயர்னால் அவ்வளோ கோலம் போட்டிருப்பாங்க.
மேடமுக்கு முடி வந்து தலை குளிச்சுட்டா கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே இதாக தான் இருக்கும்.
தமிழ் நியூ இயருக்கு பார்த்தா கோலத்தையே காணும்.
போக போக பார்த்தீங்கன்னா கொசு கொசுன்னு ஆகிடும்.
இது எங்கள் வீட்டு வாசல்லே கோலத்தை காணும்.
அதுக்கப்புறம் நல்லா ஆட்டம்தான்.
மரம் தெரியுது பாருங்க, எல்லோ கலர் பூவோட. அதில் தான் நேற்று போயிட்டு கொஞ்சம் பறிச்சுட்டு இருந்தோம் பூவு.
அது வரைக்கும் அப்படியே டல்லாக உட்காந்துருப்பாங்க.
ரோட்டில் இருக்க மரத்துக்கே என்னமோ அவங்க வீட்டு மரம் மாதிரி கண்டிஷன்ஸ் போடுறாங்க. இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். சேஞ்ச் ஏதாவது வச்சிருக்கியா கையில்? Good girl.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. புனரசூனச்சர அம்சவேணி நாம்யாக அனசனச்சர நந்தகுமார் நாம் தேசிய பூசனச்சத்திரே சாயி கிருபாகர நாம் தேசிய மிருகசிரிஷானத்ரே தீபா நாம்யாக.
முருகா, நாளைக்கு 40,000 ரெடி பண்ணி வைக்கிறோம். தாங்க கோயில்.
ஓம் ஸ்ரீ செல்வ விநாயகர் சுவாமி பரிபூரண கிருபாகராஜ சித்திரஸ்து. கிழக்கு பக்கம் உட்காந்து யார் முதல்ல?
முருகா, நாளைக்கு 40,000 ரெடி பண்ணி வைக்கிறோம்.
ஐயா பிடிச்சி.
ஐயோ கொடுக்குறேன், கொடுங்க கொடுங்க.
ஓ,
இங்க கொடுங்க.
நீ சாப்பிட்டு, நீ சாப்பிட்டு போதும் அவனுக்கு. குட்டி பையா, கூழ் சாப்பிட்றீங்களா? கூழ் சாப்பிட்றீங்களா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கடி தங்கம். நம்ம தீக்ஷி, ஏய் தீக்ஷா, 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 கூழ் சாப்பிட்றான்டா, கூழ் சாப்பிட்றான்டா. கூழ் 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 கூழுடா. புத்தாண்டு இனிப்புடன் தொடங்குகிறது.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். பூரட்டாரட்சத்ரே பழனிசாமி நாம்யாக, ரோகிணி பார்வதி நாம்யாக, ஆருத்ராட்சே சுபாஷ் ஆருத்ராட்சே சந்திரா நாம்யா, ஆருத்ராட்சே சகஸ்ரா நாம்யா, சதீகே லலிதா நாம்யாக, சர்வாப சங்கரநாத சுவாமின பரிபூரண விபாகமாக
கூழ் ஊட்டியாச்சு தீக்ஷித்து. ஏய் ஏய்,
இங்க பாருங்க, அப்பா பாருங்க.
டேய் டேய்,
ஒரு நேரம் மட்டும் கொடு.
ஆ.
பகல்ல கொடுத்துட்றீங்க. நல்லா நல்லா இரு.
நல்லா நல்லா.
செல்லாண்டி. இந்த தாங்க, இந்த தாங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. C, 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 C. இந்தாங்க, இந்தாங்க, தங்கம் வாங்கிக்கோங்க, தங்கம் வாங்கிக்கோங்க. சரி.
பயங்கரம் பயங்கரம்.
எங்கள் அம்மா வீட்டில் கனி வச்சுருக்காங்க.
எங்க பாட்டியும் ஒண்ணு வச்சுருக்காங்க சேலையை வந்து.
பாட்டி என்ன வச்சுருக்காங்க?
தெரியாது, பழம்.
ஃபஸ்ட்டு என்ன வச்சுருக்காங்க?
உனக்கு வைக்கல இல்லடி, சும்மா.
உனக்கு எதுவுமே வைக்கல அம்மா, உனக்கு எதுவுமே அம்மா வைக்க மாட்டேன். ம், ரிமோட் மாற்றிக்கிட்டே இருக்கேன்.